Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கோவையில் nirmala setharaman அவர்கள் அந்த தொழில் துறையினரோடு நடத்திய கூட்டத்தில் annapoorna hotel உரிமையாளர் அந்த gst குறித்தான கேள்வி கேட்டிருந்தார். அது இரண்டு நாட்களாக சமூக வலைதளங்களில் வைரலாச்சு. nirmala setharaman அவர்கள் அதற்கு பதில் கொடுத்திருந்தாங்க. அவர் வந்து சாதாரணமாக தான் கேட்டார். ஆனால் வந்து ஊறுகாய் போடுற மாமியை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டாருன்னு சொல்லி என்னை விமர்சிக்கிறாங்க, அதை பற்றிலாம் நான் கவலைப்படலைன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில் அவர் மன்னிப்பு கேட்கிற வீடியோ வெளியாகி ஒரு பெரிய சர்ச்சையை உருவாக்கியிருக்கு. raghul gandhi கண்டனம் தெரிவிக்கிறாரு, congress கட்சி தெரிவிக்குது, பல்வேறு கட்சி தலைவர்கள் வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஒரு அதிகாரத்தில் இருப்பவங்கள ஈகோ டச் பண்ணிட்டா ஆப்போசிட்ல இருக்கிறவங்கள அவமானப்படுத்துறது தான் ஒரே வழியா அப்படின்னு சொல்லி raghul gandhi கேள்வி எழுப்புறாரு. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தமிழர்களை, தமிழ்நாட்டை அவமரியாதை செய்வது என்பதும் எளிய மனிதர்களை மலினமாக நடத்துவது என்பதும் பாஜகவுக்கு, ஆர் எஸ் எஸ்க்கு, சனாதன சக்திகளுக்கு கைவந்த கலை. அவங்களுடைய பிறவி குணம் அது. மனிதர்களை சமமாக பாவிக்காத ஒரு மனோநிலையை எப்போதும் கொண்டிருப்பவர்கள் அவர்கள். அதை கொள்கையாக ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள். எல்லா மனிதரும் சமம் என்று சொல்லுகிற கோட்பாட்டுக்கு எதிரானவர்கள் அவர்கள். எல்லா மனிதருக்கும் எல்லா வாய்ப்பும் போய் கிடைக்க கூடாது என்கிற கொள்கை உடையவர்கள். அதற்காகத்தான் அந்த கட்சியை இயங்குது, அதற்காகத்தான் அந்த அமைப்பை அவங்க நடத்துறாங்க, அதுக்காகத்தான் பார்த்து பார்த்து சட்டங்களையும் கொண்டு வர்றாங்க. வாய்ப்பு பரவலாக்கப்பட்டு விடக்கூடாது, அதிகாரம் பரவலாக்கப்பட்டு விடக்கூடாது, கல்வி பரவலாக்கப்பட்டு விடக்கூடாது, சுயமரியாதை அந்த ரெஸ்பெக்ட் இது எல்லாருக்கும் இருக்கக்கூடாது. ரெஸ்பெக்ட்னா அது எனக்கு தான் இருக்கணும், மரியாதைக்குரியவனாக நான் தான் போற்றப்பட வேண்டும் சமூகத்துல, எனக்கு இணையாக யாரும் இருக்கக்கூடாது, எனக்கு சமமாக யாரும் அமரக்கூடாது, நான் மேல உட்கார்ந்துருப்பேன், நீ கீழே தான் உட்கார்ந்துருக்கணும் என்று ஒரு கொள்கையை வடிவமைத்து அதை தீவிரமாக செயல்படுத்தக்கூடியவர்கள் தான் பாஜகவை சார்ந்தவர்கள். நிர்மலா சீதாராமனுடைய பேச்சு மொழி, நிர்மலா சீதாராமனுடைய உடல் மொழி, அவர் வெளிப்படும் தோரணை, இதெல்லாம் நீங்க வந்து பார்த்தா தெரியும். இது அன்னபூரணா உரிமையாளருக்கு மட்டும் நேர்ந்த இழிவு கிடையாது. அவரு வந்து எப்ப பொதுவெளியில் அடையாளப்பட்டாரோ நிர்மலா சீதாராமன், அந்த நாளிலிருந்து அவர் இதைத்தான் செஞ்சிட்டு இருக்கார். ஒவ்வொருவரையும் அவர் இப்படித்தான் நடத்தி கொண்டிருக்கிறார். அவரால் இகழப்பட்டவர்கள், அவரால் மிகப்பெரிய இழிவுக்குள்ளாக்கப்பட்டவர்கள்னு ஒரு பெரிய பட்டியல் இருக்கு. மக்களை அவர் அப்படித்தானே வந்து நடத்துறாரு. வெங்காயம் வந்து விலை ஏறி போச்சுன்னு கேட்டா நான் வெங்காயம் சாப்பிடுறது இல்ல, பூண்டு விலை ஏறி போச்சுன்னு கேட்டா நான் பூண்டு சாப்பிடுறது இல்ல, பெட்ரோல் விலை ஏறி போச்சுன்னு கேட்டா நான் பெட்ரோல் போடுறது இல்ல. அப்ப இவருக்கு என்ன பிரச்சனையோ இவருக்கு அதெல்லாம் பிரச்சனை, மக்களுக்கு என்ன பிரச்சனையோ அதெல்லாம் இவருடைய பிரச்சனை அல்ல. ஏன்னா இவர் அதெல்லாம் செய்யறது இல்லையா, இவர் அதெல்லாம் போய் வாங்குறது இல்லையா என்று ஒரு பதில சொன்னார். ஹோட்டல்ல போய் சாப்பிட்டா இவ்வளவு gst வருது, ஹோட்டல்ல போய் சாப்பிடாதீங்க, வீட்டுல வச்சு சாப்பிடுங்க, நான் ஹோட்டல்ல போய் சாப்பிடுறது இல்லை. இது பதிலா? ஒரு ஒன்றிய அமைச்சர் மக்களுக்கான சட்டங்களை இயற்றக்கூடிய நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்தில் இருப்பவர் இப்படி பொறுப்பற்று பேசலாமா?
தெரியாம பேசுறாரா? தெரியாமல் தவறிழைக்கிறாரா? தெரியாமல் ஒருவர் தவறிழைத்து விட்டால் அடுத்த முறை திருத்திப்பாங்க. ஆமாமா தெரியாம பண்ணிட்டேன், சாரி, மன்னிச்சுக்கிங்க, இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன், இனிமேல் நான் கவனமா பேசுறேன், இனிமேல் கவனமா என்னுடைய உடல் மொழியை நான் வெளிப்படுத்துறேன், இனிமேல் நான் வந்து இப்படி இருக்க மாட்டேன், இயல்பிலேயே நான் இப்படி இருக்க மாட்டேன் என்று சொல்லி தம்மை திருத்திக் கொள்பவர்கள் ஒரு புறம் இருக்கிறார்கள். ஆனால் nirmala setharaman தெரியாமல் செய்யவில்லை, தெரிந்துதான் செய்கிறார். இப்படி செய்யணும் தான் செய்கிறார். மனிதர்களை மனிதர்களாக நான் பார்க்க மாட்டேன், நான் உங்களை விட மேம்பட்டவர்கள் என்று ஒரு உடல் மொழியை, ஒரு பேச்சு மொழியை, ஒரு கொள்கையை அவர் வெளிப்படுத்துகிறார். அதுதான் இன்னைக்கு வந்து அன்னபூர்ணா உரிமையாளர்கிட்ட வந்து நின்றுருக்கு. இது வந்து தொடக்கம் அல்ல, இது தொடர்ச்சி. இதற்கு முன்னால் நிறைய இருக்கு சம்பவங்கள். இதற்கு முன்னால் அவரால் அவமானப்படுத்தப்பட்டவர்கள் ஒன்று ரெண்டு பேர் கிடையாது. ஓ பன்னீர்செல்வம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அந்த முதலமைச்சரை வர சொல்லிட்டு ஒன்றிய அமைச்சராக இருந்த நிர்மலா சீதாராமன் அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்க்கறதுக்காக ஒரு தமிழ்நாட்டினுடைய மூத்த ஒரு அரசியல்வாதிய, ஒரு கட்சியினுடைய ஒரு முன்னணி முகத்தை, தமிழ்நாட்டுல முதன்மை பொறுப்பில் அரசு பொறுப்பில் இருக்கக்கூடியவரை வர சொல்லிட்டு வாசல் வரைக்கும் வந்து காத்திருக்க வச்சுட்டு பார்க்காமலேயே திருப்பி அனுப்பியவர் தான் நிர்மலா சீதாராமன். இது நடந்துதா இல்லையா? இது அதிமுக காரங்களை வந்து வெளியே போட்டு சொல்லி மனம் புண்பட்டு பேசினாங்களா இல்லையா? இப்படி ஒரு அவமரியாதை செய்யப்பட்டு விட்டதுன்னு கண்டனம் குவிந்ததா இல்லையா அன்னைக்கு? அப்போ நீ யாரா வேணா இருக்கலாம், நீ முதலமைச்சரா இருந்தா என்ன, யாரா இருந்தா என்ன, அதுக்கெல்லாம் நான் உன்னை ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நான் உன்னை விட உயர்ந்தவன், பிறப்பால் நான் உயர்ந்தவன் என்கிற அந்த மனோநிலை அதுதான் அவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அப்போ இந்த இடத்துல அன்னபூர்ணா உரிமையாளர் அவர் எப்படி பாக்குறாருன்னா, அவர் ஒரு தொழில் முனைவோர், அவர் கொங்கு மண்டலத்துல அறியப்பட்ட ஒரு தொழில் அதிபர், அவர் ஒரு செல்வாக்கு மிக்கவர், மிகப்பெரிய அளவுக்கு தொழில் நிறுவனங்களை நடத்தி மக்களோடு புழங்கக்கூடியவர், மக்களுடைய அபிமானத்தை பெற்றவர். அதெல்லாம் அங்க பிரச்சனையே கிடையாது. சமூகத்துல ஒரு அந்தஸ்து மிக்கவர், அதெல்லாம் அவருக்கு பிரச்சனை கிடையாது. என்னை விட நீ கீழானவன், நான் உயர்ந்தவன், இதுதான் அங்க பிரச்சனை. இந்த மனநிலை தான் என்னை விட நீ கீழானவன், நீ என்கிட்ட கேள்வி கேட்பியா? நீ ஒரு பொது வெளியில ஒரு பிரஸ் மீட்ல ஒரு கூட்டத்துல எல்லாரும் அமர்ந்திருக்கிற அவையில எனக்கு சமமா நீ வந்து கேள்வி கேட்பியா? என்னையே நீ கேள்வி கேட்பியா? அவ்வளவு பெரிய ஆளா நீ? நான் தான் பெரிய ஆள், உன்னை விட பிறப்பால் உயர்ந்தவன் நான் தான், என்னை விட பிறப்பால் நீ தாழ்ந்தவன் தான் என்கிற மனநிலை நிர்மலா சீதாராமனுக்கு இருக்கு. அப்போ அதனால தான் இவர் எப்படி நம்மளை கேள்வி கேட்கலாம், இவர் போய் கேள்வி கேட்டுட்டாரு.
இல்லை அதுக்குண்டான இல்லை அதற்குண்டான விளக்கத்தை கொடுத்துட்டாங்கல்ல. இப்போ அவரே மனம் வருந்தி நான் அமைச்சர்கிட்ட தவறாக பேசிட்டேன், அதனால vanathi srinivasan அவர்களை தொடர்பு கொண்டு நான் அமைச்சர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி அவராக தான் விருப்பப்பட்டு கேட்டிருக்கிறாரு. அவரே வந்து அவரே ஒரு ஆர்எஸ்எஸ் பின்புலம் உள்ளவர் தான், அவரே நாங்கள் ஏன் மிரட்டி பணிய வைக்க போறோம்னு vanathi srinivasan சொல்றாங்க.
இல்லைங்க, பணியை வைக்கக்கூடிய அளவுக்கோ அல்லது மன்னிப்பு கேட்கக்கூடிய அளவுக்கோ அவர் ஒண்ணும் பேசவே இல்லையே. ஒன்றிய அமைச்சர் gst குறித்து கருத்து கேட்பதற்காகத்தானே அங்க வந்திருக்கிறாரு, தொழில் முனைவரோட சந்திக்கிறாரு. திடீர்னு கூட்டத்துல புகுந்து போய் இவர் கலாட்டா பண்ணிட்டாரா அன்னபூர்ணா உரிமையாளரு? அழைப்பின் பேரில் திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சியில் என்ன கருப்பொருளோ அந்த கருப்பொருளில் நின்று அவருடைய கருத்துக்களை வச்சிருக்காரு. அப்ப கருத்துக்களை வைத்தாரு, கொஞ்சம் நகைச்சுவை நயத்தோட வைத்தார், அவ்வளவுதான். எல்லாரும் சிரிக்கிற மாதிரி, புரிஞ்சுக்கிற மாதிரி, எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரி. ஏன்னா gst னா என்னன்னு மக்களுக்கு விளங்கணும். நீங்க வந்து பன்னுக்கு வரி இல்ல, அதுக்கு மேல ஒரு கிரீமை தடவி கொடுத்தா அதுக்கு வரி போடுறீங்கன்னு சொல்லும் போதுதான் என்ன gst அப்படின்னு மக்களுக்கு விளங்குது. பன்னு வாங்குறவங்களுக்கு, ஜாம் வாங்குறவங்களுக்கு, இந்த எளிய மக்களுக்கு ஓ gst க்குள்ள இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படிங்கிறது பேசு பொருளாகி இருக்கிறது. அப்போ மக்களோடு புழங்கக்கூடியவர் அவர் என்பதனால் அவர் கடைக்கு அன்றாடம் வந்து அந்த பொருட்களை சாப்பிடக்கூடியவர்கள், உணவுப் பொருட்களை உட்கொள்ளக்கூடியவர்கள் சாதாரண சாமானிய மக்கள் என்பதனால் அவர்களுடைய மொழியில் அவர்களுக்கு புரியக்கூடிய வகையில் ஒன்றிய அமைச்சருக்கு அவர் வந்து ஒரு கேள்வி வைக்கிறார். பன்னுக்கு நீங்க வரி போடல, அந்த பண்ணை வாங்கி அதுக்கு மேல கிரீமை தடவுனா வரிய போடுறீங்களா, இத்தனை பெர்சன்டேஜ், இது என்ன முறையா, இது சரியா அப்படின்னு கேட்டு அவர் இன்னொன்னு சொன்னாரு. நீங்க உயர்த்துவீங்களோ குறைப்பீங்களோ அந்த சப்ஜெக்ட் நான் வரல, உயர்த்துனா ஒரே அடியா எல்லாத்துக்கும் உயர்த்திருங்க, அதுக்கு ஒண்ணு இதுக்கு ஒண்ணுன்னு வைக்காதீங்க, எங்க எங்க கம்ப்யூட்டரை குழம்பிடுது அப்படின்னு. gst எவ்வளவு ஒரு ஒரு மோசமான ஒரு அபத்தமான ஒரு நடைமுறை அப்படிங்கிறத ரொம்ப எளிமையா போட்டு உடைச்சிட்டார். அப்போ இதுல என்ன பிரச்சனை? அந்த கருத்தை கேட்கறதுக்காக தானே அந்த கூட்டத்தை கூட்டிருக்கீங்க. நீங்க கூட்டின கூட்டம் உங்க அழைப்பின் பேர்ல தானே அவர் வந்து அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டாரு. கருத்தை சொல்ல சொல்லிங்க, கருத்தை சொல்லியிருக்காரு. அந்த கருத்து ஒண்ணு அன்பார்லிமெண்ட் வேர்ட்ஸ் இல்ல. அதுல நிர்மலா சீதாராமனையோ மற்ற யாரையுமோ வந்து தரக்குறைவாக ஒருமையில் வெடித்தோ அல்லது கெட்ட வார்த்தை சொல்லியோ அப்படி எதுவும் அவர் பேசல. அவரை வெளியேற்றுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, அவர் பேச்சை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் கண்ணிய குறைவான எந்த வார்த்தையும் வெளிப்படுத்தல. அவரை வந்து மன்னிப்பு கேட்க வைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எதுவும் அவர் வெளிப்படுத்தல. நீங்க கருத்து கேட்டீங்க, அவர் கருத்து சொல்லியிருக்காரு, gst தொடர்பாகத்தான் சொல்லியிருக்காரு, அதை மக்களுக்கு புரியக்கூடிய மக்கள் மொழியில சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான் மேட்ரு. அப்போ இத சொல்லிட்டு வைரல் ஆகி போச்சு. வைரல் ஆன உடனே அவருக்கே ஐயோ ஒரு ஒன்றிய அமைச்சரை இப்படி நம்ம கேட்டுட்டோமே, இது வந்து எக்ஸ்போஸ் ஆயிடுச்சே, அவங்களுக்கு ஒரு தர்ம சங்கடம் உண்டாயிருச்சே, நம்மளால வந்து இப்ப அவங்களுக்கு ஒரு சர்ச்சையான ஒரு விஷயத்துல போய் அவங்க சிக்கின மாதிரி ஆயிருச்சேன்னு அவர் உண்மையிலே அவருக்கு மனம் வருந்தி அவர் வந்து உங்களை பார்த்து மன்னிப்பு கேட்கணும்னு கேட்டாருன்னு உங்க வாதத்தை எடுத்துக்கோ.
இல்ல அது
நீங்க என்ன சொல்லிருக்கணும்? இதுல என்னங்க பிரச்சனை? நீங்க gst பத்தி தானே பேசுனீங்க, வேற ஒண்ணு நீங்க தப்பா பேசலையே, நீங்க ஏங்க வருந்துறீங்க?
ஒன்றிய அமைச்சர் gst குறித்து தான் கருத்து கேட்கிறாரு, நீங்க gst குறித்து தான் மக்களுக்கு புரியுற மொழியில சொல்லியிருக்கீங்க. ஒண்ணு நீங்க அன்பார்லிமெண்ட் வேர்டு எதுவும் சொல்லலையே, நீங்க ஒண்ணும் ஒன்றிய அமைச்சரா தரக்குறைவா விரல் நீட்டி பேசலையே, நீங்க ஒண்ணும் ஒன்றிய அமைச்சரை நோக்கி வந்து எதுவும் மலினமான வார்த்தைகளை வீசலையே, எதுக்கு நீங்க கவலைப்படுறீங்க? நீங்க மன்னிப்பெல்லாம் கேட்க வேண்டியதில்லை, நீங்க அதுக்கெல்லாம் சந்திக்க வர வேண்டியதில்லை அப்படின்னு நீங்க சொல்லணும். அப்ப நீங்க சந்திக்க வர வைக்கிறீங்க. அவரே நீ உங்க வாதப்படியே அவர் என்ன சொல்றாரு, நான் மன்னிப்பு கேட்க வர்றேங்கிறார். மன்னிப்பு கேட்க வர்ற அளவுக்கு நீங்க ஒண்ணும் தப்பு பண்ணலங்கன்னு பதில் சொல்லி நீங்க முடிக்க வேண்டிய ஒரு விவகாரத்தை மன்னிப்பு கேட்க வான்னு கூப்பிடுறீங்க. அவரே உங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும்னு போன் பண்ணா கூட நீங்க என்ன சொல்லி மறுத்திருக்கணும், அதை வேண்டாம் தேவையில்லை அதுக்கான அவசியம் இல்லைன்னு சொல்லி மறுக்க வேண்டிய இடத்துல நீங்க மன்னிப்பு கேட்க வா வர வச்சு என்ன பண்றீங்க, வீடியோ பதிவு பண்றீங்க. அவரு பிரஸ் எல்லாம் இருக்கும் கூட்டத்துக்கு முன்னாடி நான் வந்து தனியா உங்களை பாத்துடுறேன்னு சொல்லிட்டு வர்றாரு. அப்ப அங்க ஒரு பிரைவசி அவர் விரும்புறார், தனிப்பட்ட முறையில தன்னுடைய வருத்தத்தை தெரிவிக்கணும்னு அவர் விரும்புறார் உங்க வாதப்படியே. அப்ப தனிப்பட்ட முறையில பார்க்க வர்றேன், பார்த்து பேச வர்றேன், என்னுடைய வருத்தத்தை பதிவு செய்ய வர்றேன்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு வந்தவரை நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, வா வர வச்சு மன்னிப்பு கேட்கிற அந்த உடல் மொழி, அந்த வருத்தம் தெரிவிக்கிற வார்த்தைகளை எல்லாம் வீடியோ பதிவு பண்ணி உங்களுடைய தலைவர்கள் மூலம் வெளியிடுறீங்க. இப்ப அண்ணாமலை எதுக்கு மன்னிப்பு கேட்டிருக்காரு?
இல்ல, அவர் பெருந்தன்மையா மன்னிப்பு கேட்டிருக்காருல்ல, அதாவது எங்களுடைய தவறு தான், பாஜகவுடைய தவறு தான், அதனால அன்னபூர்ணா உரிமையாளர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையா ஒரு மன்னிப்பு கேட்டிருக்காருல்ல.
இவங்க சாவர்கர் வாரிசுகளுக்கு இதெல்லாம் வந்து புதுசா என்ன? அந்த செயல் தான் இங்க கவனிக்கத்தக்கது. வீடியோ இவங்க எடுத்து ஏதோ சமூக ஊடகத்துல vanathi srinivasan மேல பற்றுள்ள, nirmala setharaman மீது பற்றுள்ள தொண்டர்கள் வெளியிடல, தலைவர்களே வெளியிடுறாங்க. அதனாலதான் அண்ணாமலை இன்னைக்கு மன்னிப்பு கேட்கிறார். அண்ணாமலை ஊர்லயும் இல்ல, லண்டன்ல இருக்காரு. அப்ப என்ன மனநிலை இதெல்லாம், என்ன மனநிலை? அந்த மன்னிப்பு கேட்கிற அந்த விஷயத்தை பார்த்து குதூகலிக்கிற மனநிலை. என்ன நீ நேத்து இப்படி கேள்வி கேட்டியா, இன்னைக்கு உன் நிலைமை என்ன பார் அப்படின்னு சொல்லி அதை வெளியிட்டு அதை வந்து பொதுமக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்த்து, பாரு இப்படி கேள்வி கேட்டா இதுதான் நிலைமை அப்படின்னு சொல்ல வர்றாங்க. இப்படி எல்லாம் கேள்வி கேட்க கூடாது, கேள்வி கேட்டா பார் என்ன நிலைமை, நேத்து நீ வந்து எங்களை சிரிக்க வச்சியா, இன்னைக்கு உன்னை பார்த்து ஊரே சிரிக்குது பார் என்று ஒரு நிலையை உருவாக்குறது. இதுதான் பாசிஸ்டுகளின் மனநிலை, பாசிச மனநிலை, ஆதிக்க மனநிலை, மனிதர்களை மனிதர்களாக சக மனிதர்களாக பாவிக்காத மனநிலை. bjp ல டாப் டு பாட்டம் அப்படிதான் இருக்கு பாருங்க. நிர்மலா சீதாராமனுக்கு தான் உயர்ந்த குலத்தில் பிறந்தவர் என்கிற அந்த பிரிவிலேஜ்ல அவர் அப்படி நடக்கலாம், அவர் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கிறார். ஆனால் அண்ணாமலை அதற்கு துணை போகிறார் பாருங்க. அண்ணாமலை யாரு? அவரு ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல பிறந்தவர் தானே. vanathi srinivasan யாரு? அவரும் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் தானே. இந்த அன்னபூர்ணா யாரு? அவரும் இது போன்ற ஒரு சமூகத்தை சார்ந்தவர் தானே. அப்போ அந்த ஒரு எளிய ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து உழைப்பால் முன்னேறி தொழில் செய்து ஒரு சுயமரியாதான வாழ்க்கையை வாழக்கூடியவர்களை அவங்களுடைய சுயமரியாதைக்கே ஒரு ஒரு பங்கம் ஏற்படக்கூடிய வகையில் இவங்க எப்படி அவங்களை நடத்துறாங்க பாருங்க. ஒரு ஒரு தனி மனிதருடைய சுயமரியாதைக்கு எவ்வளவு பெரிய இழுக்க ஏற்படுத்துறாங்க. அப்ப இது இவருடைய மனநிலை. இதுல இருந்து என்ன சொல்றாங்க, இனிமே யாரும் gst பத்தி கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. வந்தமா ஆஹா ஓஹோ gst ன்னு சொல்லி நாலு வார்த்தை பாராட்டிட்டு ஒன்றிய அமைச்சரை போல உண்டா, நிர்மலா சீதாராமனை போல உண்டா, மோடியை போல உண்டான்னு நாலு வார்த்தை பேசிட்டு ஒரு சங்கி மாதிரி அங்கிருந்து நீங்க கலைஞ்சு போயிடணும். இந்த கேள்வி கேட்கறது இதெல்லாம் வச்சுக்க கூடாது. இதுதான் அவங்க இதன் மூலம் சொல்லி இருக்கிற செய்தி. அது நடக்காது தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டு மக்கள் கேள்வி கேட்டு பழகி இருப்பவர்கள், கேள்வி கேட்க சொல்லி பழக்கப்படுத்தப்பட்டிருப்பவர்கள். தந்தை பெரியார் தமிழ்நாட்டினுடைய சுயமரியாதையின் அடையாளம். கேள்வி கேள், கேள்வி கேள் என்று இறுதி மூச்சு வரை, தொண்ணூத்தைந்து வயது வரை மைக்க பிடிச்சிட்டு வேனை எடுத்துக்கிட்டு ஊர் ஊரா போய் கேள்வி கேட்க சொல்லி மக்களை பழக்கப்படுத்தியவர். கேள்வி கேட்க வேண்டும் என்பதையே ஒரு மூமெண்டாக, ஒரு பரப்புரை இயக்கமாக முன்னெடுத்தவர். கேள்வி கேளுங்க, அவர் வேற ஒண்ணும் சொல்லல. கேள்வி கேளு, கேள்வி கேளு, என்கிட்ட கூட கேள்வியை கேளு, நான் சொல்றதையெல்லாம் நம்பாத, நான் சொல்றதையெல்லாம் ஏத்துட்டு போவாத, நான் சொல்றேங்கிறதுக்காகவே நீ ஏத்துக்கிட்டு போகாத, கேள்வி கேளு, நான் பேசுறதுலயே உனக்கு முரண்பாடு இருந்தா இங்கேயே கேளு அப்படின்னு மக்களை கேள்வி கேட்க சொன்னவர். பாக்குறதையெல்லாம் அப்படியே கண்ணை மூடிட்டு ஏத்துட்டு போவாத, கேள்வி கேளு, திரும்பி கேளு அப்படின்னு ஒரு மூமெண்ட்டை கட்டினவர். தமிழ்நாடே கேள்விக்கான மூமெண்ட் கட்டப்பட்ட இயக்கம் இங்கதான் இருக்கு. தமிழ்நாடு அதற்கான மண். அப்படிப்பட்ட ஒரு மண்ணுல வந்து கேள்வி கேட்டதற்காக கேள்வி கேட்டவரை இப்படி நீ அவமானப்படுத்தினா, இழிவுபடுத்தினா தமிழ்நாடு சும்மா இருக்குமா? அதனாலதான் தமிழ்நாடு திருப்பி அடிச்சு அடிச்ச அடியில அண்ணாமலை வந்து இன்னைக்கு வீடியோ டெலிட் பண்ணிட்டு மன்னிப்பு கேட்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். இதை கூட nirmala setharaman கேட்க மாட்டார். அப்பவும் மன்னிப்பு அண்ணாமலை தான் கேட்பார். நிர்மலா சீதாராமன் மன்னிப்பு கேட்க வேண்டும், அதுதான் இன்னைக்கு வலுத்திருக்கிற கோரிக்கை. இன்னைக்கு அகில இந்திய அளவுல congress கட்சி இந்த பிரச்சனையை கையில எடுத்திருக்கு. உலகம் முழுவதும் இன்னைக்கு காரி துப்புது. இப்படி ஒரு நிலைமையான், அதாவது உலக நாடுகள் முழுக்க பார்க்கிறோம், பிரதமரையே கேள்வி கேட்கிறாங்க சாமானிய மக்கள், ரோட்ல நிறுத்தி கேட்கிறாங்க. பெரிய பெரிய பொறுப்பில் இருப்பவர்களை நேருக்கு நேராக மக்கள் கேள்வி கேட்கிறார்கள். மக்களின் கேள்விக்கு கனிவோடு பதில் சொல்லுகிறார்கள் மக்கள் பிரதிநிதிகள். இதைத்தான் பார்க்கிறோம், நம்ம உலகம் முழுவதும் பார்க்கிறோம். தமிழ்நாட்டிலே அப்படிதான் பார்க்கிறோம். எவ்வளவு கேள்வி கேட்கறாங்க, போராட்டம்லாம் கேள்வி கேட்க தானே செய்றாங்க. மக்கள்கிட்ட கோவப்பட முடியுமா, ஆத்திரப்பட முடியுமா? நம்மளுக்கு வாக்களிச்சிருக்காங்க, நம்மை தேர்ந்தெடுத்துக்கிறார்கள், அவங்க கேள்விக்கு விடை சொல்ல வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறோம். அந்த பொறுப்பை கொஞ்சம் கூட உணராமல் இப்படி நடந்து கொண்டதனுடைய விளைவு இன்னைக்கு வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்குது. raghul gandhi மிக சாதுரியமாக இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறார். அவர் எப்போதுமே எளிய மக்களின் குரலாக ஒலிப்பவர். எளிய மனிதர்கள், சாதாரண மனிதர்கள், சக மனிதர்களுடைய சுயமரியாதைக்கு பங்கம் வந்துவிடக் கூடாது என்பதில் மிக தெளிவாக இருப்பவர். இன்னைக்கு ஒரு கொங்கு மண்டலத்துல ஒரு தொழில் அதிபருக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த சுயமரியாதைக்கு விடப்பட்டிருக்கிற சவாலை இன்னைக்கு அகில இந்திய அளவுல அடையாளப்படுத்தி இருக்கிறார் raghul gandhi. அவர் மிகச்சிறப்பாக இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறாரு. ஏற்கனவே இவங்க கொண்டு வந்த இந்த ஜிஎஸ்டியால கோவை, திருப்பூர், கொங்கு மண்டலம் முற்றாக அழிந்து போயிருக்கிறது. சிறு குறு தொழில் நிறுவனங்கள் பல்லாயிரக்கணக்கான நிறுவனங்கள் மூடப்பட்டிருக்கின்றன. மிகப்பெரிய தொழில் முதலீட்டுடன் எந்திரங்களை வாங்கி போட்டு கனவுகளோடு தொழில் தொடங்கியவர்கள் கடனை அடைக்க முடியாம இன்னைக்கு ஜிஎஸ்டியால நலிந்து போய் கிடக்கிறார்கள். பின்னலாடை அந்த உற்பத்தி மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சிருக்குது. பல கட்டங்களாக இன்னைக்கு வந்து பார்க்கிறோம், பின்னடைவை சந்திச்சிருக்குது. இந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல நாடுகளுக்கு போய் தொழில் முதலீடுகளை ஈர்த்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த தொழிலை வந்து மேம்படுத்தணும்னு சொல்லி படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போதும் கூட இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கிற நேரத்துல தமிழ்நாட்டுல ஒரு தொழில் அதிபருக்கு பாஜகவால் அவமரியாதை நேர்ந்திருக்கிற இந்த நேரத்துல கூட அமெரிக்கால தொழில் முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக பயணம் பண்ணிட்டு இருக்காரு தமிழ்நாட்டு முதலமைச்சர். அப்ப அவரு இப்படி படாத பாடுபட்டுட்டு இருக்காரு. ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு நிதி தர மாட்டேங்குது, gst இழப்பீட்டை ஒரே நேரத்துல தர மாட்டேங்குது, பேரிடர் நிவாரண நிதி தர மாட்டேங்குது, கல்விக்குரிய நிதியை தர மாட்டேங்குது, நமக்கு வர வேண்டிய நிதியை தர மாட்டேங்குது, மெட்ரோ திட்டங்களுக்கு நிதி தர மாட்டேங்குது, கோவையில மெட்ரோ கொண்டு வரணும்னு முயற்சி பண்றோம், திட்டம் போடுறோம், அதுக்கு நிதி தர மாட்டேங்குது, கோவை விமான நிலைய விரிவாக்கத்துக்கு தேவையான உதவிகளை செய்யறதுக்கு மறுக்குது. இப்படி எண்ணற்ற இடையூறுகள், இப்படி இடையூறுகளை வந்து tamilnadu சந்திச்சுக்கிட்டு தான் தன்னை முன்னிலையில வச்சிருக்கு. tamilnadu தன்னுடைய கால்ல சொந்த கால்ல போராடி நின்று tamilnadu இந்த இடத்துல நிக்குது. அந்த தமிழ்நாட்டுக்கு பாஜக ஒண்ணு செய்யாதது மட்டும் இல்ல, கேடு செய்யறது மட்டும் இல்ல, தன்னுடைய உழைப்பால் மேலோங்கி நிற்கிற தமிழ்நாட்டையும் வந்து பாஜக வந்து மலினப்படுத்துது, அவமரியாதை செய்து, tamilnadu அரசையும் அவமரியாதை செய்து, தமிழ்நாட்டு மக்களையும் அவமரியாதை செய்து அப்படிங்கிறதுக்கு சாட்சி தான் இன்னைக்கு ஒரு தொழிலதிபருக்கு நேர்ந்திருக்கிற ஒரு விஷயம். ஒட்டுமொத்த தொழில் முனைவோருக்கும் மிகப்பெரிய பாதிப்பு ஜிஎஸ்டியால, பாஜக கொண்டு வந்த இந்த திட்டத்தால, சட்டத்தால. இன்னைக்கு அது அதை கேள்வி கேட்க போனா அவங்க மேல பாயிறது, அவங்க அவமரியாதை செய்யறதுக்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க. பாஜக தமிழ்நாட்டுல மண்ணை கவ்வும் என்பதற்கு இதெல்லாம் சாட்சி. கொங்கு மண்டலத்துல தான் கொஞ்சம் நெஞ்சம் ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க பாஜகக்கு. இப்ப அண்ணாமலை கூட ரெண்டாம் இடத்துல எல்லாம் வந்தாரு. பாஜக திருப்பி அவங்களுக்கு என்ன செய்யுங்கிறதுக்கு இன்னைக்கு நடந்திருக்கிற சம்பவம் சாட்சியா இருக்கு. பாஜக அவங்கள சுயமரியாதையோட நடத்துமா? பாஜக அவங்கள முன்னேற விடுமா? பாஜக அவங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குமா? கொடுக்காது. அவங்கள்ட்ட ஏதாவது கோரிக்கை வச்சா பாஜக அதுக்கு கனிவான பதில சொல்லுமா? சொல்லாது. கோரிக்கை தானே வச்சாரு, தவறா ஒண்ணும் பேசலையே.
பிரச்சனையை தானே சுட்டி காட்டினாரு. அப்ப பிரச்சனையை சுட்டி காட்டினால் பாஜக பிடிக்காது, கோரிக்கை வச்சா பிடிக்காது, கேள்வி கேட்டா பிடிக்காது. எங்கேயாவது மோடியை பார்த்து ஒரு பத்திரிகையாளராவது கேள்வி கேட்டிருக்காங்களா இந்த பத்து ஆண்டுகள்ல? எங்கேயாவது? நேற்று nirmala setharaman மணிப்பூர் குறித்து கேள்வி கேட்கிறாங்க. என்ன ஒரே மணிப்பூர் மணிப்பூருங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்போ congress வந்து அங்க அதை பண்ணிச்சு இதை பண்ணிச்சுங்கிறத பதிலா சொல்றாங்க. மணிப்பூரை பத்தி கேள்வி கேட்டா மணிப்பூருக்கு என்ன பதில்? பதில் கிடையாது. அதனாலதான் உங்களுக்கு கேள்விகளை கேட்டாலே, கேள்விகளை கண்டாலே ஆத்திரம் வருது. ஏன்னா பதில் கிடையாது அவங்கள்ட்ட. அப்போ அந்த அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசன் வைத்த கேள்விகளுக்கு நிர்மலா சீதாராமனிடம் பதில் இல்லை. பதில் இல்லை என்று சொல்லும் போது அவரை கொச்சைப்படுத்துவது, தனிப்பட்ட தாக்குதல் நடத்துவது என்கிற அளவுக்கு வந்திருக்கிறார்கள். இது பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக மாறப்போகிறது. தமிழ்நாட்டுல அவங்க வாங்கின வாக்குகளை கூட இனி வாங்க முடியாது அப்படிங்கிறத இன்னைக்கு பாஜகவாலேயே அது உணர்த்தப்பட்டது.
நன்றி. நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.